குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்கள் வரிசையில் இரண்டாம் தந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பிரிவு எண் மூன்றில் வரும் லிங்க புராணம் என்ற தலைப்பில் உள்ள பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். பிரிவு மூன்று, லிங்க புராணம். தோற்ற ஒடுக்கங்களுக்கு காரணமான அருள் குறி அப்படின்னு அர்த்தம். புராணம் அப்படின்னா லிங்கத்தின் பழமை. பாடல் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு. சக்தி அர்ச்சனை செய்தால் அடிசேர்வன் என்ன எம் ஆதியை நோக்கி முடிசேர் மலைமகனார் மகள் ஆகி திடம் ஆர் தவம் செய்து தேவர் அறிய படியார அர்ச்சித்து பக்தி செய்தாலே. திடமார் தவம் அப்படின்னா பிரகிருதி மயமாகாமல் சிவமயமாய் செய்யும் தவம். மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி சக்தி சிரசில் விளங்குகின்ற சிற்சக்தியுடன் சேர்வதே தவம் ஆகும். மலைமகனார் மகள் அப்படின்னா சிரசின் இடபாகத்தில் விளங்கும் சிற்சக்தி, அதாவது சிவனை சக்தி வழிபட்டால் அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானின் திருவடியை போய் அடைவேன் என்று சக்தியானவள் அவனையே பார்த்து உடலின் உச்சியான தலையில் விளங்கும் சிற்சக்தியாகி சிவனை அடைய உறுதியான தவத்தை செய்து ஒளிமண்டல வாசிகள் காண முறையாக அர்ச்சனை செய்து வழிபட்டாள். பாடல் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு. சிவன் அன்புடையவரை ஆட்கொள்வான். திரிகின்ற முப்புறம் செற்ற பிரானை அரியன் என்று எண்ணி அயர்வுற வேண்டா. பரிவுடையாளர்க்கு பொய்யலன் ஈசன் பரிவொடு நின்று பரிசறிவானே. பரிவுடையாளர் அப்படின்னா மூன்று புறங்களை அழித்த போது பக்தி செய்து பிழைத்த மூவர். திரிகின்ற அப்படின்னா உலவியபடி இருந்த, செற்றம் அப்படின்னா அழித்த, அயர்வு அப்படின்னா தளர்ச்சி. உலவியபடி உள்ள மும்மல கோட்டையை அழித்த இறைவனை அடைவதற்கு அருமையானவன் என்று எண்ணி சோர்வு அடைய வேண்டியது இல்லை. அந்த இறைவன் அன்பு உடையவர்களுக்கு பொய்யன் அல்லன். அவன் அன்பர்களிடம் அருளுடன் பொருந்தி கருணை காட்டுவான். பாடல் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது. மூவர்க்கும் அருள்பவன் சிவன். ஆழி வலம் கொண்டு அயன்மால் இருவரும் ஊழி வலம் செய்ய ஒன் சுடர் ஆதியும் ஆழி கொடுத்தனன் அச்சுதற்கு அவ்வழி வாழி பிரம்மர்க்கும் வாள் கொடுத்தானே. ஆழி அப்படின்னா சக்கரம், வலங்கொண்ட அப்படின்னா இடமாய் கொண்ட, ஊழி அப்படின்னா முறையாய், வலம் செய்ய அப்படின்னா சுற்றி வர, ஒன் சுடர் ஆதி அப்படின்னா ருத்ரன், ஆழி கொடுத்தனன் அப்படின்னா சக்கரத்தை தந்தான், அதாவது சகஸ்ரதல சக்கரத்தில் இருக்க அருள் செய்தான் அப்படின்னு அர்த்தம். சுவாதிட்டான மணிப்பூரக சக்கரங்களில் இடம் கொண்ட நான் முகனும் திருமாலும் ஆகிய இருவரும் முறைப்படி மூலாதாரத்தை சுற்றி வர அங்கு ஒளிவடிவாய் விளங்கும் ருத்ரனும் அம்முறையே திருமாலுக்கு சகஸ்ரதல சக்கரத்தில் விளங்க அருள் செய்தான். சுவாதிட்டானத்திலிருந்து உற்பத்தியை பெருக்காது மேலே நான்முகனுக்கும் ஒளியை தந்தான்.